அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம எப்போ கொடுத்தாலும் ஒன்று காலையில் கொடுக்கணும், இல்லை சாயந்தரம் கொடுக்கணும். இதில் நல்லா புளிச்ச மோர், வெஜிடபிள் வேஸ்ட்டு எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டேங்க. நான் ஒரு வாரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கோம். நம்முடைய கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து நர்சரியில் சொன்னாங்க. நான் பூச்சி தாக்குதல் இருக்கு என்ன பண்ணலான்னு போய் கேட்கும் பொழுது, கத்திரிக்காய் செடியுடைய வயசே ஆறு மாதம்தான், அதை பிடுங்கி போட்டுருங்க, புது செடி வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, போன வருஷம் காய் நம்ம வீட்டில் இந்த வருஷமும் காய்ச்சிருந்தாங்கன்ற நம்பிக்கை. அப்படி வெயிட் பண்ணி பூச்சி தாக்குதலை ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு, காய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நம்ம புளிச்ச மோர் தண்ணியை வந்து ஒன்று is to அஞ்சுன்ற ரேஷியோவில் தண்ணியில் கலக்கிறோம் நம்ம. அப்படியே ரெண்டு பொருள் தாங்க நான் சேர்க்குறேன். மிளகுத்தூள் கொஞ்சம், ஸ்பூன்னா ஒரு ஸ்பூன் போட்டுங்க, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கொட்டிடுவேன். அப்படியே இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க, முக்கியமான பொருள் அவங்க தான். நம்ம செடியுடைய வளர்ச்சியை தூண்டுறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறவங்க பெருங்காயத்தூள். பெருங்காய கட்டி கூட யூஸ் பண்ணலாங்க, தூள் தான் யூஸ் பண்ணல. என் வீட்டில் இதுதான் இருந்தது, அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா கலந்துடணுங்க. கலந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு எங்கே கொடுக்க போகிறோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழே தாங்க கொடுக்குறோம். கீழே கொடுக்கும்போது தான் வேருக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை தூண்டும். நம்ம வந்து புளிச்ச மோரும் வெஜிடபிள் வேஸ்ட்டும் எதுக்காக கொடுக்குறோன்னா, புளிச்ச மோரில் நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகுவாங்க. வெஜிடபிள் வேஸ்ட்டில் எல்லா சத்துக்களும் அடங்குறதுனால அவங்கள நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பெருங்காயத்தூள் வந்து பூச்சி விரட்டி, இது கொஞ்சம் காரத்தன்மை இருக்கிறதால பூச்சி விரட்டியே அது பயன்படும். நுண்ணுயிர் பெருக்கங்கள், செடியின் வளர்ச்சிகள் எல்லாமே செய்கிறது நம்ம பெருங்காயத்தூள். அதுக்கப்புறம் நம்ம மேலே தெளித்து விடணும். என்ன காரணம்னா, நம்ம அடியில் மட்டும் ஊற்றும் பொழுது நம்ம மேலே இருக்கிற பூச்சிகள் ஏதாவது இருந்தால் அது அடியிலையும் பாதிக்கும். நம்ம மேலே ஊற்றும் பொழுது பூச்சி தாக்குதலும் ஓடி போயிடும், இலைகளும் பசுமை மாறாமல் அப்படியே இருக்குங்க. எப்போ உரங்கள் கொடுத்தாலும் நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுக்கறது ஒரு நல்ல தீர்வு. பக்கத்தில் இருக்க பூச்செடியாக இருந்தாலும் சரி, காய் செடியாக இருந்தாலும் சரி, எல்லா செடிகளும் கொடுத்துருங்க. நம்ம தோட்டத்தில் நீங்களே பாருங்கள், பூக்களுக்கும் குறைவு இருக்காது, காய்கறிக்கும் குறைவு இருக்காது, கீரைக்கும் குறைவு இருக்காது, செடிகளோட வளர்ச்சிக்கும் குறைவு இருக்காது. கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ஏழு எட்டு தடவை கவாத் பண்ணிட்டேன். ஆனால் அப்படி இருந்தும் நம்ம செடிகள் பாருங்கள், எல்லா செடிகளுக்கும் கொடுக்கணுங்க.
இது வந்து நான் வந்து ஒன் வீக் ஒரு தடவை கொடுக்குறேங்க. நிறைய பேர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் என் வீட்டில் எல்லாமே ஒன் வீக் ஒரு தடவை தான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம மாடி மாடியில் நம்ம பந்தல் அலங்காரம்லாம் ஒன்றும் போடலை. வெறும் டெரஸ் தான். டைரக்ட் சன்லைட் நம்ம செடிங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து நல்லா இது வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், செடிகளுக்கு வளர்ச்சிக்கும் உதவும். அதனால் நான் வாரத்தில் ஒரு தடவை கொடுத்துட்றதுங்க. Thank you all.